வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் பருத்தித்துறை வடை செய்து காட்ட போகிறேன். தட்டை வடை என்றும் சொல்கிறவேன். இன்றைக்கு நான் எப்படி ஈஸியாக செய்கிறேன்னு சொல்லி வாங்க காட்டித்தாரேன். இதுதான் அளவு கப்பு. இந்த அளவு கப்பால் ஒரு கப்பு உளுந்தெடுத்து 2 மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை இதுக்குள்ளே விட்டுவோம். அதே கப்பால் அரை கப்பு அவிச்சமா எடுத்து வச்சிருக்கிறேன், கோதுமைமா, அதையும் சேர்ப்போம். 1.5 கப்பு பச்சைமா எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு போடுறேன், பார்த்து போட்டுக்கொள்ளுங்க உங்களோட அளவானது. 2 கரண்டி பெருஞ்சீரகம் போடுறேன். கட்டை மிளகாய்த்தூள் உரைப்புக்கு ஏற்றளவு போட்டுக்கொள்ளுங்க. வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்கிறேன். இதை ஒண்டா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். நான் உரைப்பு காணாண்டா பார்த்துட்டு திருப்பவும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களை அளவான உரைப்பு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் ரொட்டிக்கு எப்படி குழப்பீங்களோ அதே போல் குழச்செடுப்போம். மாவை குழச்சி எடுத்துட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறேன் மேலே, கணக்கையில் கொஞ்சம் விடுங்க. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
எல்லாத்தோடையும் படுற போல் மிக்ஸ் பண்ணுவோம். மாவை எண்ணெய் விட்டு குழச்சி எடுத்துட்டேன். நீங்கள் மாவுக்குள்ளே தண்ணி விடுற டைமில் உப்பை பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்து பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. பிறகு இந்த டைமில் சேர்க்க இயலாது உப்பு. இந்த மாவை ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வைக்க போகிறேன். ஏனெண்டா போட்ட கட்டை மிளகாய் தூள், உப்பு, மா எல்லாம் உண்டா சேரணும். ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். 15 நிமிஷம் ஆயிட்டுது. இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் விருப்பமெண்டா சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டும் தனித்தனியாக தட்டி போடலாம். நான் பெருசாக எடுத்து போட்டு இதில் வச்சு எவ்வளவு மெல்லிசாக உருட்டேலுமோ அவ்வளவு மெல்லிசாக உருட்டி எடுக்க போகிறேன். உருட்டி எடுப்போம். நல்ல மெல்லிசாக உருட்டி எடுங்க. நல்ல மெல்லிசாக இதால் உருட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வெட்டி எடுப்போம். உங்களுக்கு பெரிய சைஸ் வடை வேணுமாண்டா பெரிய இதால் வெட்டுங்க. நான் ஓரளவு சின்னனாக தான் எடுக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக செய்கிறதையும் விட இப்படி செய்தீங்களேன்னு சொன்னால் ஈஸி. வட்டமாகவும் இருக்கும் வடை. இதை இப்போ ஒவ்வொன்றா எடுப்போம். பாருங்கள், இவ்வளோ மெலிசாவும் வடிவாகவும் இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் எடுப்போம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ போட போகிறேன் வடையை. இதே போல் எல்லாத்தையும் போடுவோம். வடை ரெடி ஆயிட்டுது. இறக்குவோம். பருத்துறை வடை ரெடி ஆயிட்டுது. பாருங்க, வட்டமாகவும் நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்குது. நீங்களும் நான் எடுத்த அளவு போலயே நீங்களும் செய்து பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.